Welcome back to our channel Mrs Nanthupattan vlogs. யூடியூப்பில் ரொம்ப ட்ரெண்டிங்கில் போய்கிட்டு இருக்கக்கூடிய kunafa recipe. Kunafa tau இல்லாமல் சேமியா வச்சு வீட்லேயே ஈஸியாக டேஸ்டியாக எப்படி செய்யறதுன்னு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். மேலே இந்த சுகர் சிரப்பை வந்து சேர்த்துட்டு இதை சாப்பிடும்போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். kunafa tau இல்லாமல் இந்த kunafa recipe சேமியா வச்சு எப்படி செய்யறதுன்னு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். பார்க்குறதுக்கு முன்னாடி சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்றைக்கான ரெசிபி kunafa. இந்த kunafa prepare பண்ணுறதுக்கு ஃபஸ்ட் எடுத்தோன்னா ஒரு பேனில் 2 ஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்துக்கோங்க. அண்ட் இது கூடயே வந்து ஒரு 1/4 கப் அளவு சுகர், கொஞ்சமாக வந்து பால் சேர்த்துக்கோங்க. இது இப்போ நான் ஸ்டவ் ஆன் பண்ணல, இதெல்லாமே சேர்த்து மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் நான் ஸ்டவ் ஆன் பண்ணுறேன். அடுப்பு நல்லா மீடியம் ஃப்ளேமில் வச்சு இதை வந்து நல்லா குக் பண்ணிக்கோங்க. இது கூட வந்து 1 ஸ்பூன் அளவுக்கு பட்டர் சேர்த்துக்கோங்க. இப்போ இது நல்லா கொஞ்சம் கொஞ்சமாக திக்காக ஆரம்பிக்கும். இந்த கன்சிஸ்டன்சியில் வந்ததுக்கப்புறமா நீங்கள் வந்து பால்கோவாவோ அப்படி இல்லைன்னா க்ரீம் சீஸோ இருந்துச்சுன்னா இது வந்து இது கூட சேர்த்து மிக்ஸ் பண்ணி ஒரு ஓரமாக வச்சுக்கோங்க. இப்போ வேறொரு பவுலில் வந்து தின்னாக இருக்கக்கூடிய சேமியா எடுத்து இது கூட வந்து ஒரு அரை கப் அளவு பட்டர் சேர்த்து நல்லா அந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போது இதை வந்து ஒரு பேன்லேயோ அப்படி இல்லைன்னா தோசை தவாலேயோ வந்து வச்சு இந்த மாதிரி ரவுண்ட் ஷேப்பில் வந்து நல்லா வந்து லெவல் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற அந்த க்ரீமை வந்து இதுக்கு மேலே வந்து சேர்த்துக்கோங்க. அதுக்கு மேலே இன்னும் கொஞ்சம் இந்த சேமியாவையும் வந்து வச்சு நல்லா வந்து லைட்டாக வந்து ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ரொம்ப அழுத்தம் கொடுக்கக்கூடாது. ஸோ இந்த மாதிரி ஃபுல்லாக உங்களுக்கு எந்த ஷேப்க்கு வேணாலும் நீங்கள் வந்து தட்டிக்கலாம். நான் வந்து இன்றைக்கி சர்க்கிள் ஷேப்பில் தான் வந்து இது பண்ணியிருக்கேன். இப்போ எல்லாமே வச்சுட்டு மேலே நல்லா லெவல் பண்ணியாச்சு. இப்போ ஒரு லிட் போட்டு கவர் பண்ணி அடுப்பு மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா வந்து குக் பண்ணுங்கள். இப்போ வந்து இது ப்ரௌன் கலராக ஆக ஆரம்பிக்கும். இந்த கேப்பில் வந்து ஒரு 1/4 கப் அளவு சுகர் சேர்த்து அது கூட கொஞ்சமாக தண்ணி சேர்த்து சுகர் சிரப் ரெடி பண்ணிக்கோங்க. சிரப்புக்கு வந்து எந்த பதமும் தேவை கிடையாது. ஜஸ்ட் வந்து குலோப் ஜாமுனுக்கு செய்யக்கூடிய அந்த சிரப்போட கன்சிஸ்டன்சி இருந்ததுன்னா போதும். இப்போ சேமியா வந்து ஒரு பக்கம் நல்லா குக் ஆகிடுச்சு. இதை அப்படியே டேர்ன் பண்ணி இன்னொரு பக்கமும் வந்து நல்லா குக் பண்ணிக்கோங்க. இப்போ இது நல்லா குக் ஆனதுக்கப்புறமா இந்த மாதிரி தான் இருக்கும். இதுக்கு மேலே கொஞ்சமாக வந்து பிஸ்தாவை வந்து பொடியாக சாப் பண்ணி அதையும் இதுக்கு மேலே வந்து இந்த மாதிரி ஆட் பண்ணிக்கோங்க. நீங்கள் சர்வ் பண்ணுறதுக்கு முன்னாடி வந்து சுகர் சிரப்பை வந்து நல்லா வந்து இதுக்கு மேலே நல்லா சேர்த்துட்டு கொஞ்சம் ஊற வச்சு சாப்பிடுங்க. உள்ளே நல்லா க்ரீமியாக, மேலே வந்து நல்லா கிறிஸ்பியாக இந்த சுகர் சிரப்போடு சாப்பிடும்போது இன்னுமே டேஸ்ட் நல்லாயிருக்கும். இது கொஞ்சம் நீங்கள் சில் பண்ணி சாப்பிட்றதுனாலும் சாப்பிட்லாம். இந்த kunafa tau இருந்ததுன்னா கூட நீங்கள் அதில் வந்து கூட இதை ப்ரிப்பேர் பண்ணலாம். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். கண்டிப்பாக இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் கமெண்ட்ஸ் என்னன்னு சொல்லுங்கள். அண்ட் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்குமே நன்றி. அண்ட் இது பார்த்திங்கன்னா என்னோட இன்னொரு சேனல், பியூட்டி ரிலேட்டடாக நிறைய வீடியோஸ் வந்து இதில் அப்லோட் பண்ணிகிட்டு இருக்கேன். மறக்காமல் இந்த சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த சேனலோட நேம் பார்த்தீங்கன்னா Drizzling beauty care. சேனலோட லிங்க் வந்து நான் டெஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். மறக்காமல் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. நெக்ஸ்ட் என்ன ரெசிபிஸ் எக்ஸ்பெக்ட் பண்ணுறீங்கன்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அண்ட் இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு ரெசிபீஸில் நான் வந்து உங்களை மீட் பண்ணுறேன். Until then is bye from உங்கள் Nandhu Pattan. See you, bye, take care.